ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேருந்து எழுந்துச்சி தர்ணிஸை கிளப்பி தியாவை கிளப்பி ஸ்கூலில் கொண்டு போய் விட்டாச்சு. ஏன்னா மூணு நாள் வந்து லீவ் விட்டுருந்தாங்க. சனி ஞாயிறு திங்கள் மூணு நாள் லீவ் விட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் மறுபடியும் ஸ்கூல் போயிருக்காங்க. இன்றைக்கி நம்ம என்ன விலாகாக பார்க்க போகிறோம்னா பால் கறி தான் செய்ய போகிறேன். அதெல்லாம் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குங்க அப்படின்னா யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட்டு பண்ணுங்கள். சரி வாங்க, ஃபஸ்ட்டு ஒரு கூடை பாத்திரம் இருங்க, நான் உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறேன். தனிஷ் தியா விட்டுட்டு வந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு பாத்திரம் கழுவி இருக்கேன். ஒரு குண்டா பாத்திரம் கழுவி இருக்கேன். வீட்டுக்கு எதுக்க வந்து மாதுளங்கன்று வைக்கணும், அதனால் நம்ம வந்து சந்தையில் வந்து மாதுளங்கன்று வாங்கினோம் இல்லையா, அந்த மாதுளங்கன்று அங்கேயும் இது வந்து சந்தனம் உள்ள வாசனை செம்மையாக இருக்கும். சந்தனம் உள்ள அங்கே வச்சுருக்கேன். இது ரெண்டும் இங்கே வச்சுருக்கேன். அதுக்கப்புறமேட்டு நம்ம கோழியோ இதோட குஞ்சு தான் ஏதோ தூக்கிட்டு போயிடுச்சு. இப்போ தண்ணி வந்துட்டுருக்கு. தண்ணி நின்றுச்சுன்னு நினைக்கிறேன். நின்று வந்துட்டுருக்கு. நம்மளோட இதில் வந்து தண்ணி போயிட்டுருக்கு. எப்படிலாம் எடுத்து விட்ருக்கேன்னு பாருங்கள். தண்ணி வந்து ஓசில் போயிட்டுருக்கு. செல்வாக்கு அங்கே தண்ணியே கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் நம்ம இங்கே ஓசில் வந்து ஓடிக்கிட்டு கிடக்கு. தென்னை மரத்துலேருந்து ரெண்டாவதாக எங்கே போகுதுன்னா நார்த்தான் செடிக்கு போகுது. ரெண்டாவது அங்கே போய் மூணாவது வந்து மாங்கன்னுக்கு போகுது. மூணாவது அங்கே போகுதா. நாலாவது இதில் வந்து எலும்புச்சங்கன்னுக்கு போகுது. அப்படியே அஞ்சாவது அங்கே நெல்லிக்காய் கன்று, என் தம்பி கொடுத்த நெல்லிக்காய் கன்று பட்டு போயிடுச்சுன்னு நினச்சேன். ஆனால் வந்து துளுத்து வருதுங்க பாருங்களேன், இவ்வளோ அழகாக இருந்துருச்சு. நெல்லிக்காய் கன்று வருது. அந்த இடத்துல வந்து வேறு ஒரு பெரிய நெல்லிக்காய் வச்சோம். இவ்வளோ பெரிய பெருசாக வரும்ல அந்த நெல்லிக்காய் வச்சோம். அது வந்து பட்டு போயிடுச்சு. அதனால் என் தம்பிகிட்ட வந்து இந்த சின்ன நெல்லிக்காய் கன்று வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து அது அப்படியே இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் என் தம்பிகிட்ட வந்து செல்வா அங்கே வாங்கி வச்சார்ல ஒரு ரோஸ் மாதிரி, அதில் டேபிள் ரோஸ், அவருக்கு பேர் கூட தெரிலல்ல, டேபிள் ரோஸு நானும் இங்கே வச்சுருக்கேன். இந்த பூத்து இருக்குது பாருங்கள், red pink colour, dark pink. அது இதெல்லாம் வந்து அது இதுவும் டேபிள் ரோஸ் தான். அதை விட இது இதை விட அது அழகாக இருக்கும். இது வந்து ஒத்த பூ மாதிரி வரும். அது வந்தால் பூத்துச்சுன்னா நான் காட்டுறேன். அதுக்கப்புறம் பலா கன்று வந்து நான் வந்து கொட்டை வந்து விதை போட்டிருந்தேன். இங்கே பாருங்களேன், முளைச்சி வந்திருக்கு. எத்தனை முளைச்சி வந்திருக்கு, ரெண்டு மூணு இது முளைச்சி வந்திருக்கு. சரி வரட்டும். நம்ம இன்னைக்கு பால் கறி தானே பண்ண போகிறோம். அதுக்கு எதுக்கு குண்டான்னு கேட்காதீங்க. இதில் வந்து சாதம் வைக்க போகிறேன். இதை வந்து அடுப்பு பற்ற வச்சுட்டு நம்ம வந்து சாதத்தை இது பண்ணிக்கலாம். தண்ணி வந்து ஒலை கொதிக்கட்டும். அதுக்குள்ளேயே அரிசி வந்து இதில் ஊற போட்டிருக்கேன், தெரியுதா? அரிசி ஊறட்டும். அதுக்குள்ளேயும் சில வேலையெல்லாம் இருக்குது. தாரிஸ் ஸ்கூல் போயிட்டு தான் நான் வந்து வேலையெல்லாம் பார்ப்பேன். ஏன்னா வீட்டில் இருக்க அவங்க ரெண்டு பேர் இருக்கையில என்ன வேலையே செய்ய மாட்டேன். ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. சரி எடுத்து வச்சுட்டு கூட்டிட்டு வீட்டை கூட்டிட்டு அப்படியே தக்காளி வெங்காயம் நறுக்கிட்டு நம்ம ரெண்டு பேரும் மேலே ஏறி நல்லா குதிப்பாங்க.
ஓகே, தட்டியாச்சு. நெக்ஸ்ட்டு விளக்கமாறு எடுத்து கூட்டணும். தியா காலையில் பல்லு விளக்கிட்டு அப்படியே போட்டு போயிட்டான். இதில் என்ன இருந்துச்சு, நேற்று தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம முன்னாடி ஆட்டினோம் இல்லையா, அந்த தேங்காய் எண்ணெய் வந்து இதில் அரைவாளி இருந்துச்சு. அதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டோம். இந்த சம்படம் ஃபுல்லாக இருக்குது செக்கில் ஆட்டணும் நல்லெண்ணெய். நல்லெண்ணெயில் இன்னைக்கு சமைச்சிருவோம். நல்லெண்ணெயில் சமைச்சு சாப்பிட்டோம்னா நல்ல கொழுப்பு வந்து இதாகுமா. இதை வந்து கழுவணும். இதில் வந்து அந்த கீழே அடியில் போய் அந்த இது மாதிரி வந்து தங்கிடும்ல, காட்டுறேன் தெரியுதா? அந்த ஆட்டினது அது போய் தங்கிடும்ல, அது அடியில் இருக்கு. நம்ம என்னைக்காவது தலைக்கு குளிக்கிறோம் அப்படின்னோம்னா அதை எடுத்து நல்லா தேய்ச்சி நல்லா மஜாஸ் பண்ணிட்டு அப்புறமேட்டு நம்ம தலைக்கு ஷாம்பு போட்டு குளிச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஏன் அதை வேஸ்ட் பண்ணுது நம்ம. இன்னைக்கு மறுபடியும் வந்து மறுபடியும் ஒரு நாற்பது காய் தேங்காய் இருந்துச்சு. அதை மறுபடியும் வந்து காய வச்சிருக்கேன், மாடியில் காய வச்சிருக்கேன். இருங்க நம்ம போய் பார்ப்போம். இப்போ பார்க்க முடியாது, ஏன்னா வந்து மணி இப்போ பதினொன்னே கால் ஆயிடுச்சு. தரணீஸுக்கு பன்னெண்டரைக்கு சாப்பாடு கொண்டு போகணும். இப்போதான் நம்ம வந்து ஒலைய அடுப்பில் வச்சிருக்கோம். சரி ஓகே, அப்படியே வீட்டை கூட்டிட்டு நாங்கள் இது எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரையில வாங்கிட்டு வந்தோம். நூறுரூபா சம்திங் தான் வாங்கணும். இருக்கு ஒன்று இருக்கு, அது தேஞ்சு போச்சுன்னு அப்புறம் போய் இது வாங்கிட்டு வந்தோம். சின்ன வீடாக இருந்தால் தான் ஈஸியாக இருக்குது கூட்டுறது. இண்டி எடுக்கல டக்கு டக்குன்னு கூட்டிடலாம். பெரிய வீடாக இருந்தால் அந்த இடத்துல இருந்து இந்த கடைசி கூட்டுறாங்கன்னு முதுகு பெண்ட் ஆயிடும். எங்கள் எங்கள் இது வாட்ச் வந்து அப்படியே நேற்று நின்று போச்சு. பேட்ரி வந்து கட்ட முடிஞ்சு போச்சு போல, அப்படியே வந்து நின்றுச்சு. சரின்ட்டு நேற்று அப்படியே வாங்கிட்டு வந்து போட்டுட்டேன். சாயந்தரம் தொடச்சிட்டு உட்காந்து போட்டேன். ஏன்னா ஓடாத ஜாமான் வீட்டில் வந்து இருக்கக்கூடாது இல்லையா? ஓ ஓடாதது உடஞ்சது அதெல்லாம் வந்து வீட்டில் இருக்கக்கூடாது. என்னடா அங்கிட்டு போயிட்டாலுன்னு பார்த்தீங்களா, அங்கிட்டு கூட்டிக்கிட்டு இருக்கேன், அதனால அங்கிட்டு போயிட்டேன். கூட்டுறதெல்லாம் பெருசு இல்லை, கூட்டி கரெக்டாக பாருங்க. காலையில் பல்லு விளக்கிட்டு பேஸ்ட் அப்படியே போட்டு போயிடுச்சு. என் பிள்ளைங்களா அதையும் தரணீஸ் தியா கூட எடுத்த எடுத்த இடத்துல வச்சிருவா. தரணீஸ் வந்து அவங்க அப்பா மாதிரி அப்படியே அவரும் அப்படிதான். இந்த வீட்டை கூட்டியாச்சு, அடுத்தது உள்ள வீட்டை கூட்டணும். அதெல்லாம் ரெண்டு நிமிஷம் இங்கிட்ட அவ்வளவா குப்பை வராது, ஏன்னா அங்கிட்டு தானே இது பண்ணும்.
இங்கிட்டு தான் வந்து எல்லா வேலையும் பார்ப்போம். அங்கிட்டு வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அங்கிட்ட வந்து சாமி இது இருக்குது, இங்கே ஃப்ரிட்ஜ் இருக்குது, அங்கிட்டு பீரோ இருக்குது. நேராக பார்த்தா துவைச்ச துணி வச்சுருக்கோம். அதனால அங்கிட்டு வேலை இருக்காது. இங்கே தான் உட்கார்றது, மேலே உட்கார்றது, தின்னுட்டு கீழே போடுறது. அதனால இங்கே தான் குப்பையாகும். அங்கே அவ்வளோவா வந்து குப்பை ஆகாது. கேக்குதா பேசுறது? சரி, நான் பாட்டு ஆன் பண்ணி விட்டு இங்கே வந்துட்டேன். இருங்க, கூட்டியாச்சு, நல்லா சுத்தமாக கூட்டியாச்சு. அடியில போட்டுருவோம். அப்போ வந்து தக்காளி வெங்காயம் எடுத்துட்டு வரேன், கட் பண்ணுவோம். இதுக்கு வந்து தேங்காய் வேணும், தேங்காய் திருவணும். தக்காளி வெங்காயத்தை நறுக்கணும், தேங்காய் துருவணும். யார் என்ன மாதிரி துரு துருன்னு வேலை பார்ப்பீங்கன்னு சொல்லுங்க. நல்லா துரு துருன்னு வேலை பார்ப்பேன், டபக்குன்னு படுத்துருவேன். எனக்கு வந்து ஒரு வேலை செய்யணும் மூடு வந்தால் நான் பாட்டு கடை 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 வேலை செய்வேன். இன்னைக்கு செய்யவே கூடாது அப்படின்னு அலுப்பு வந்துச்சுன்னா அவ்வளோதான். இது வந்து தேங்காய் துருவுற கத்தி, இது வந்து தக்காளி வெங்காயம் நறுக்கிற கத்தி, இது வந்து கவர் இப்படி விரித்து அதில் தேங்காய் துருவ போகிறோம். தண்ணி கொஞ்சம் வேணும் தக்காளி வெங்காயத்தை கழுவ. போயிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஓகே, தண்ணி கொண்டு வந்தாச்சு. இப்போ மேலே உட்காந்து நம்ம நறுக்க போகிறோம். நான் சொன்னேன்ல இங்கே தான் குப்பையாகணும். இப்போ தானே கூட்டினேன், இன்னும் குப்பையால. தக்காளி வெங்காயம்லாம் நறுக்கிட்டு மறுபடியும் கூட்டிட்டு அப்படியே குப்பையிலாம். இது பெரிய வீடு இல்லை, சின்னோண்டு வீடு தான். ஒலை வந்து கொதிக்க போகுது. கொதிச்சிச்சு அப்படின்னா அரிசியை போட்டுடலாம். டபக்கு டபக்கு டபக்கு. சின்ன சின்னதாக கட் பண்ணணும், ஏன்னா அப்பதான் வந்து பால் கறிக்கு நல்லா இருக்கும். இப்போ தியா பன்னெண்டரைக்கு வந்துடுவா. ஒலை வந்து நல்லா கொதிக்குதே. நம்ம வந்து சிம்மில் வச்சுட்டு அரிசியை நல்லா கழுவியாச்சு. அதை வந்து இப்போ நம்ம வந்து உள்ளே போட்டுடலாம். ஃபஸ்ட்டு சாப்பாடு வச்சிட்டோம்னா அப்புறம் அது பண்ணுறது ஈஸி தான். எல்லா அரிசி அள்ளி போட்டுருவோம். உங்கள் வீட்லாம் என்ன சாப்பாடு அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எங்கள் வீட்டில் வந்து சாப்பாடு ஏன் எதனால் பால் கறி பண்ணுறேன் அப்படின்னா, தரணீஷுக்கு இந்த சுண்டல், பச்சை பட்டாணி இந்த மாதிரிலாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவார். அதுக்காகவே மேக்ஸிமம் வந்து அந்த மாதிரி செஞ்சிருவேன். சரி, ஓகே, நான் வந்து இப்போ அரிசி போட்டேன். இது வந்து வேகட்டும். அதுக்குள்ளே நான் வந்து உருளைக்கிழங்கு கட் பண்ணணும், பச்சை பட்டாணி ஃப்ரிட்ஜில் இருக்குது எடுத்துகிட்டு வரணும், தக்காளி வெங்காயம் கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு நம்ம கண்டினியூ பண்ணணும்.
இப்போ ஃபாஸ்ட்டாக வச்சிருவோம் அடுப்பை. எதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பால் கறிக்கு வந்து அரை மூடி தேங்காய் வந்து திருவி வச்சுருக்கோம். ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு சின்ன தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். உருளைக்கிழங்கை கட் பண்ணி நல்லா அலசி எடுத்துக்கணும், நல்லா கழுவி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா வந்து கழுவி எடுத்துட்டு ஒரு குக்கரில் போட்டுருவோம். குக்கரில் போட்டு இதுக்கு இது உருளைக்கிழங்கு வந்து முங்குற அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட்டு நான் வந்து ஃப்ரெஷ்ஷான பச்சை பச்சை பட்டாணி தான் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு போதும், ரொம்ப நிறையா இருக்குது. அதனால் பச்சை வாசனை நிறைய பச்சை பச்சை பட்டாணி வந்துருச்சுன்னா நிறைய பச்சை பட்டாணி வாசனை தான் இருக்கும், அந்த குருமா வாசனை வராது. அதனால் நான் வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கிறேன். இது ஃப்ரெஷ்ஷானது, நீங்கள் ஃப்ரெஷ்ஷானதான்னு பார்த்து வாங்கிக்கோங்க. இல்லை காஞ்சதாக இருந்தாலும் வாங்கி வச்சு நைட்டு நம்ம செய்ய மக்கா நாள் காலையில் செய்ய போகிறோம்னா நைட்டே நம்ம வந்து ஊற போட்டுக்கணும். இப்போ கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி நம்ம வந்து வேக வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பால் கறிக்கு வந்து உருளைக்கிழங்கும் பச்சை பட்டாணியும் வேகட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம வந்து கசகத்தா கசகசா அரை ஸ்பூன் அளவுக்கு ஒரு நாலு முந்திரி, அப்புறமேட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு எடுத்து வச்சுருக்கோம். இது எல்லாத்தையும் உள்ளே ஆட் பண்ணிடலாம். அது கூடவே வந்து நம்ம திருவணும்ல தேங்காய் பூ, அது வந்து ஒரு அரை மூடி திருவணும். அந்த அரை மூடி தேங்காவையும் நம்ம வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ சேர்த்து இதை நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓகே, நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை பார்க்கல எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா செல்வாவோட ஞாபகம் தான் வருது. எதனால் அப்படின்னா எல்லா குழம்புலையுமே தேங்காய் ஊற்றாம தான் செல்வாவுக்கு வந்து குழம்பு வைக்கணும்னு சொல்லுவார். அதனால் செல்வா இல்லாத டைமில் தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி வந்து தேங்காய் பூவெல்லாம் போட்டு சட்னி அரைக்கிறது. தேங்காய் சட்னி சாப்பிடுவாரு. விசில் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. தேங்காய் சட்னி சாப்பிடுவாரு. அதை தவிர வேறு எந்த குழம்புலையும் தேங்காய் ஊற்றினா பிடிக்கவே பிடிக்காது. அதனால தான் அவர் இல்லாதப்ப நாங்கள் ஊற்றி சாப்பிட்றோம். சரி ஓகே, இப்போ வந்து பேஸ்ட்டை அரைச்சாச்சு. இப்போ அப்படியே வந்து அந்த அடுப்பில் தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அடுப்பை வந்து பற்ற வச்சிடலாம். அப்படியே பற்ற வச்சாச்சு. இது கூட வந்து ஒரு வடை சட்டி வந்து வச்சிடலாம். வடை சட்டி வச்சுட்டு நம்ம தேங்காய் எண்ணெய்லாம் சமைக்க போகிறோம். அப்போ தேங்காய் எண்ணெய் எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நாங்கள் ஆட்டின தேங்காய் எண்ணெயை திறக்கிறோம். எப்படி வாசமாக இருக்குன்னு பாருங்களேன். பார்த்தீங்களா, திறக்கவுமே செம்ம வாசனை வருது. இப்போ இதால் வந்து அப்படியே ஒரு கரண்டி மோந்துட்டு ஏற்கனவே ரொம்ப ஹீட்டாக இருந்திருக்கு. இது கூட நம்ம வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், தேங்காய் எண்ணெய் செம்ம வாசனை தான் வருது. அப்புறம் பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணுது, அதை வந்து சேர்த்துக்கலாம். வந்து வெங்காயம் நல்லா வதக்கி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கோம். ஒரு தக்காளி, குட்டி தக்காளி வந்து இது பண்ணி வச்சுருக்கோம். நாங்கள் வந்து பிங்க் சால்ட்டு தான் யூஸ் பண்ணுவோம், அதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து உப்பு போட்டாச்சு. இது கூட வந்து பச்சை மிளகாவையும் தக்காளியும் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சோறு வடித்து விட்டேன். சோறு வடிஞ்சிட்டு இருக்கு. வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் இந்த மாதிரி தான் அரைச்சி வச்சுப்பேன். நீங்கள் கடையில் வாங்குவீங்களா இந்த மாதிரி அரைச்சி பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கலான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு ஸ்பூன் தான் இருக்குது கரெக்டாக. இந்த ஒரு ஸ்பூனை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். இதில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு மட்டும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கட்டும் நல்லா. இதில் வந்து உங்களுக்கு காரத்துக்கு வந்து நம்ம மஞ்சத்தூளோ மிளகாத்தூளோ எதுவுமே போட மாட்டோம். இதில் போட்டிருக்க பச்சை மிளகா மட்டும்தான் காரம். ஏன்னா இன்றைக்கி நம்ம தரணிச்சுக்கு தியாவுக்கு மட்டும்தான் செய்கிறோம். ஏன்னா அவங்க வந்து காரம் அவ்வளோவா எடுத்துக்க மாட்டாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் காரம்லாம் நிறைய சாப்பிட்டீங்கன்னா ஒரு நாலஞ்சு மிளகா கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் விழுதை வந்து சோம்பெல்லாம் போட்டு அரைச்சோம்ல, அதை வந்து சேர்த்துடலாம். இப்போ இதை இதை சேர்த்ததை வந்து தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம். இது வந்து நல்லா கொதி வரட்டும். கொதி வரவங்களையும் நம்ம வந்து குக்கரை வந்து ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணி அதில் வந்து இதை எடுத்துடலாம். உருளைக்கிழங்கு வேக வச்சோம் இல்லையா, டடன் டடன் டன் உருளைக்கிழங்கும் வேந்துருச்சு. அதோட உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்குல உள்ள தோலை இது பண்ணணும். பச்சை பட்டாணி நல்லா வந்து வேந்துருச்சு. இருங்க எடுத்து வச்சுட்டு காட்டுறேன். இப்போ நம்மளோட பால் கறி குழம்பு வந்து நல்லா குருமா மாதிரி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ கொஞ்சமாக மல்லித்தழை ஆட் பண்ணிவிட்டு நம்ம உரிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் பச்சை பட்டாணியும் இதில் வந்து நம்ம சேர்த்திடலாம். சேர்த்திட்டோம்னா ஏற்கனவே வந்து நல்லா வேந்துருச்சு. இப்போ ஒரு கொதி கொதிச்சிச்சு அப்படின்னா நம்மளுடைய சூப்பரான பால் கறி குழம்பு வந்து பால் கறி வந்து உருளைக்கிழங்கு பால் கறி வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். கொதி வரட்டும். தரணிஸுக்கு லஞ்ச் எடுத்துகிட்டு ஸ்கூலுக்கு வந்தாச்சு. டிஃபன் பாக்ஸில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ அவன் சாப்பிட போகிறான். சாப்பிட்றத பார்க்கலாம். ஓகே, வெயிட் பண்ணுங்க பார்ப்போம். சாப்பிட வந்துட்டான். எப்படிடா இருக்கு? ஃப்ரெண்ட்ஸ், நானும் தியா வந்துட்டு தியாவை கூப்பிட்டாச்சு, தரணி சாப்பாடு கொடுத்தாச்சு. இனி வீட்டுக்கு கிளம்பிருந்தா இந்த விளாக் பிடிச்சிருந்தா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். நீங்கள்லாம் உருளைக்கிழங்கு பால் கறி வந்து எப்படி இந்த மாதிரி தான் செய்வீங்களா இல்லை வேறு மாதிரி மெத்தடில் செய்வீங்களான்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.